ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி மூன்றாம் பத்து முதல் திருமொழி. இது ஆறாவது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு பாருங்க. கூனுலாவிய மடந்தை தன் கொடுஞ்சொலின் திறத்து இளங்கொடியோடும் கானுலாவிய கருமுகில் திருநிறத்தவன் இடம் கவினாரும் வானுலாவிய மதிதவிழ் மால்வரை மாமதில் புடைசூழ தேனுலாவிய செழும்பொழில் தழுவிய திருவயிந்திரபுரமே. கூனுலாவிய மடந்தை தன் கொடுஞ்சொல்லின் திறத்து இளங்கொடியோடும் கானுலாவிய கருமுகில் திருநிறத்தவன் இடம் கவினாரும் வானுலாவிய மதிதவிழ் மால்வரை மாமதில் புடைசூழ தேனுலாவிய செழும்பொழில் தழுவிய திருவயிந்திரபுரமே. ஒரு அர்த்தமாயிருக்கும். ராமாவதாரத்தை சொல்கிறார். கூனுலாவிய மடந்தை தன் கொடுஞ்சொல்லின் திறத்து, கூனியினுடைய அந்த கொடுஞ்சொல்லின் காரணமாக, அதான் புரிஞ்ச கூனி வந்து அவ இப்போ கைகேசிக்கு சொல்ல, கைகேசி தசரதரிடம் சொல்ல, இந்த அந்த சீக்வன்ஸ்லாம் நமக்கு தெரியும். அதான் பொதுவாக அந்த கூனியினோட வார்த்தைன்னு அவர் போட்டார் ஆழ்வார். கூனுலாவிய மடந்தை தன் கொடும் சொல்லின் திறத்து, அந்த கொடுமையான சொல்லின் காரணமாக, திறத்துன்னு அதன் காரணமாக, இளங்கொடியோடும் சீதையோடும் கானுலாவிய காட்டில் திரிந்த காட்டில் வாழ்ந்த கருமுகில் திருநிறத்தவன் இடம், அவன் கருமுகிலை போன்ற வண்ணத்தை உடைய அந்த ராமபிரானுடைய இடம். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளாக இருக்கார். கூனுலாவிய மடந்தை தன் கொடுஞ்சொலின் திறத்து இளங்கொடியோடும் கானுலாவிய கருமுகில் திரு நிறத்தவன் இடம் கவினாரும். கவின் ஆறும் அப்படின்னா அழகு பொருந்திய அந்த ஊரை பற்றி சொல்கிறார். இது அவனுடைய இடம். இந்த கவினாருங்கிறது ஊரை பற்றி வரப்போகிறது. கவினாரும் அழகு பொருந்திய வானுலாவிய மதிதவிழ் மால்வரை, வான் உலாவிய மதி இருக்கே, வானுலாவிய மதினா வானத்தில் இருக்கிற சந்திரன், அது தவழ்கிறதாம். எங்கே? மால்வரை மாமதில். மால்வரைனா பெரிய மலை போல் இருக்கிற அந்த மதிலில் வானத்தில் இருக்கிற சந்திரன் தவழறது, கற்பனை பண்ணிக்கோங்க. அப்புறம் கவினாரும் அழகாக வேற இருக்குது.
கவினாரும் வானுலாவிய மதிதமிழ் மால்வரை மாமதில் புடைசூழ. இந்த கவினாரும்னு அழகு பொருந்திய மதின சந்திரனை சொல்லிக்கலாம், மதிக்கு கவினாரும் சொல்லிக்கலாம், இல்லை இந்த மதிலுக்கு சொல்லிக்கலாம். உங்களுக்கு எது சௌகரியமோ வச்சுக்கோங்க. நம்ம மதிலுக்கே ஊருக்கு பெருமை சேர்க்கறதுனால நம்ம மதிலே அழகாக இருக்குன்னு சொல்லிவிடலாம். கவினாரும் வானுலாவிய மதிதவள் மால்வரை மாமதில் புடை சூழ. இப்படி நாலா பக்கத்திலும் இவ்வளவு உயரமான சந்திரன் தவழும்படியாக இருக்கிற பெரிய மதில் சூழ்ந்திருக்க, தேனுலாவிய செம்பொழில் தழுவிய, அதை தவிர்த்து தேன் நிறைந்த சோலைகள் சூழ்ந்திருக்கு அந்த ஊரை. இப்போ இருக்கான்னு கேட்காதீங்க. தேனுலாவிய செழும்பொழில் தழுவிய திருவயிந்திரபுரமே. திருமங்கையாழ்வார் காலத்தில் எல்லாம் ரொம்ப செழிப்பாக இருந்திருக்குங்கிறது புரிஞ்சுக்கிறது நமக்கு. தேனுலாவிய, அந்த உலாவிய போட்டிருக்காரு பாருங்க, அது விசேஷமான விசேஷமாக இருக்குது. தேன் உலாவுறது தான், தேன் உலாவ, தேன் பாயும், இல்லை தேன் வாசனை உலாவுகிறதோ என்னமோ. தேனுலாவிய செழும்பொழில், செழுமையான சோலைகள் தழுவிய, அப்படி நெருக்கமாக இருக்குது கோவிலை சுற்றி, அப்படிப்பட்ட தழுவிய திருவயிந்திரபுரமே. அந்த திருவயிந்திரபுரத்தை சுற்றி நெருக்கமாக தேனுலாவிய சோலைகள் நிறைந்திருக்கின்றன அப்படின்னு சொல்கிறார். கஷ்டமில்லை, சேர்ந்து படிக்கலாமா? கூனுலாவிய மடந்தை தன் கொடும் சொலின் திறத்து இளங்கொடியோடும் கானுலாவிய கருமுகில் திருநிறத்தவன் இடம் கவினாரும் வானுலாவிய மதிதவள் மால்வரை மாமதில் புடைசூழ தேனுலாவிய செழும்பொழில் தழுவிய திருவயிந்திரபுரமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.